மன ஸ்சா மனதானண்டிசினஸ் ஊ வாள் ஊகப்படுத்தால அப்படிதான் மன சமுதாயம் முன்னேறிண்டா இங்கோரு இங்கோரு முன்னேற மன புறப்படக்கூடா இங்கோரு முன்னேற்றி மன உதவி செய்யலாம் அப்படி தான் மன சமுதாயம் இங்கே மேட்ட பாகுண்டு ஏன்னா மன சமுதாயம் அந்த ஆபத்திலுடாதுண்டபத்துல அந்த ஆபத்துல உண்ட மன பாப்பாண்ட கோயமுத்தூர்ல சூழூர் திரமானா ஓ ப்ளஸ் டூ சரிவேண்ட ஒரு ஒரு டீச்சர் தூஷன் போய் உண்டாது ஆசிரியர் வச்சு கிரிஸ்டியன் அண்ட் படி படி படிக்க மனசு மாரிசுண்ட கன்வெர்ட் கன்வெர் வாழ ரிலஜன் கன்வெர் மனசு டைவெட் சரிவெட் எப்படா பதினெட்டு வயசு அது செப்பி கரெக்டு காத்து பிடிச்சிக்கு போய்சா பிடிச்சிக்கு போச்சுனாண்ட மனம் பொய்யிண்டா வாழ கூட ஓதி கூட செப்பேதேண்ட அந்த இது உண்டாரண்ட இது விஷயம் கேள்வி படிண்ட மன அக்காடமில் நே உங்க ஆத்தண்டு ஆத்தனை வச்சு கெவுண்டுண்டா அத்தனை கூட வச்ச கூட ஆத்தனை மன கூட வச்சுண்ட வச்சுண்டா ஸ்டேஷனுக்கு போத்தேண்டா வாண்டி சைடு ஒரு இரவை மினிட்ஸ் உண்டாருண்ட ஒரு சைடுண்டா அ சைஸ் பிடிச்சி போய்டானு காதுண்டா வாண்டி சைடு இரவை இட்டு பக்கம் மன பிட்ட சைடு சூசிறேன்ட்டு ஐந்து மினிட்ஸ் லிசேன் ஸ்டேஷன் மனக்கு செப்பே தானிக்கு மதிப்பே இயலப்பு குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆசைத்தீங்க சார் நீ ஒன்றும் பண்ண சட்டம் சட்டம் அனுமதிக்கிறீங்க ஒன்றும் பண்ண முடியாது சிம்பிள் சே பேசினார் ஐத்த வாணிக்கு வச்சுண்டா கிட்டத்தட்ட ஒரு மூணு கட்சி ரெண்டு வச்சு சப்போர்ட் செய்ய சேர்ந்த வாணி மனக்கு ஒரு சப்போர்ட் செய்யலது நின்ற வேதனைப்படுத்தின செயலாப் நேரு செயலாப் உண்மைதான்ட அன்னைக்கு ஸ்டேஷன் நுண்டிண்டா எஸ்ஐ செப்ரி இந்த மாதிரி எங்கே இந்த ஸ்டேஷனுக்கு சம்ம இருக்கிற ஏரியா இருக்கிற ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வந்து உங்கள் ஆளுகளுக்கு அவர் சொன்னார்னா கொஞ்சம் எதாவது செப்பெடுப்பாருன்னு செப்பி செப்பிரிண்டா ஃபேக்ட்ரிக்கு போய் ஆ எம்பினு ரெண்டு தினம் ஆகின்றேன் நாய்க்கர் பிஸியாக இருக்கார் நாய்க்கர் பார்க்க முடியாது நாய்க்கர் இதுக்கெல்லாம் வரமாட்டார் அவரெல்லாம் பிஸியாக இஃப்னே போய் போயின்டா ரெண்டு தினம் கழித்து போய் அத்தனை சூசி செப்பித்தேன் இதன்னி வாழ வாழ பிரச்சனைண்டா இதே எனக்கு எத்தி குச்சாருன்ட்டு நான் செப்பேரு அட்டதான் எனக்கு உண்டாதுன்னு அன்னைக்கு போயின்னு எட்டனோ தேவண்டு புண்ணானா வாண்டி போயின ஒரு கேஸ் உண்டுண்ட ஆ பிளிசி போய் நாண்டி பையனை வேறு ஸ்டேஷனில் ஒரு கேஸ் உண்டை ஆ கேஸ்னு பெட்டி மனம் அட்வொக்கேட்டு கூட மனால ஓர்ல அடவொக்கேட்ல கூட மனால அணி இங்கோ மன மன கவுண்டர் சமுதாயம் தேடிப்பட்டுக்கிட்டு வாழ் பிளிகொச்சி எத்தனோ ஆட்ன காப்பாத்தி கொண்கொஸ்தான் கொண்கொச்சி ஆட கொண்டு அட்வைஸ் ஏன் காரணம் ஆட ஏழை போய் ஒரு காரண ஆட் பதினெட்டு வர்ச வாழ்க்கல ஆட வாழ குடிக்கு பொயிந்தேது பேரெண்டால குடிக்கு பொயிந்தேண்டா பேரண்டால பேரு தெலவலே குடியேது அதுக்கு நான் பிடி நான் சங்கே ஒக கிரிஸ்டியன் பிள்ளை எக்னா பைபிள் தெளிசா ஒக முஸ்லிம் பிள்ளைக்குன்னு குரான் தெளி மன பிள்ளைக்கு பகவத்கிதா செலவு அட்லீஸ்ட் ஒகொக்க பௌர்ணமிக்கு மன குடி கண்டிப்பாக போவாலண்ணு அது எந்த பனையினா சரி எட்டு உண்ணாலும் சரிண்டா மன பிடனை பிளிகிக்கு போவாலா ஹோம்வர்கிட்டேண்டா தப்புலே குடிக்கு போவாலண்ணா பேரண்டால குடிதா மன வாழ்வியல் பண்பாட்டு மையம் மன பேரண்டா ஒரொகுரு மன குடிக்கு போவாள உலகானே ஒரு முன்னூறு சம்சரம் நானூறு சம்சரா முந்தின வாழ்ந்தன பெற்றோர்கள்னு மன பெத்தல்னு தேவடுக்கு முக்கிய ஒகே சமுதாயம் மன சமுதாயம் கம்ப சமுதாயம் தான் ஆனக்கு போத்தே மன பெத்தாள் பத்து தலைமுறை முந்திர உண்டு பெத்தாள் அனுதரக சிக்கணுன்னு குடியில் அது பௌர்ணமி ஆண்டு பௌர்ணமியுடைய நிலாவுடைய ஆற்றல்ல வெளிச்சானா அத ஓகே உண்ட மனளுக்கு மனசு பண்படுண்டா தயவெட்டுக்காரண்டா பாஸ் சதுவுத்து மஞ்சள் எண்ணம் வச்சுடா ஒழுக்கம் வச்சு முதல்ல அதுதான் முக்கியம் மொதல் மனக்கு ஸ்கூலுக்கு போய் இப்படி பொட்டு விட்டு உகக பண்ட ஒன் விடலுக்கு பொட்டு விட்டு அம்பான் மனிட்டு விட்டு அந்த யோசிச்சுடா ஒரு குண்டூசி முடலெட்டி பொட்டு பெட்டாரா பண்ணி சந்தனம் பெட்ட அம்ப்பட குங்குமம் பெட்டண்ட ஓரும் செப்டி பரவாயில்லைண்ட இதுதான் மன பழக்கம் பழக்கம்டா சனேரம் அப்ப முடிஞ்ச அளவு அக்செப்ட் பேச அளவுக்கு திருடாம்பெட்டி பழக்க பழக்கண்ட பெருமாள் குடிக்கு பிளிகண்ட பாசிரம சதமன் செப்பண்டா முடிஞ்சப்பட்னு செப்பண்ட அப்படி தான்டா மன பிடலுக்கு எதிர்காலம் பாகுண்டு இங்க முப்பை ஏழை கழிச்சா ஆடலு மனமாரி பாதுகாப்பு உண்டாலிட்டா இது சேஸ் அதாவது மன விடலுக்கு ஏஞ்சே சேசே மன சொொத்து இச்சேமுண்டா சொத்து சேர்சே கஷ்டப்படி வாழ்க்கை போரா கஷ்டப்படி சொத்து சொம்மு எத்துக்கோ சோம்மு நீக்கே மஞ்சள் ட்ரெஸ் காவாலா எத்துக்கோ சொத்து இல்லு கட்டிச்சேன் அன்னி சேவார்க்கு பாதுகாப்பு உண்டே சூழ்நிலை ஏற்படுத்திண்டா கேள்வி அடி நிச்சயம் கோவில்பட்டியில விருதுநகர் திகிட்டு கோவில்பட்டிக்காட் இங்கோ சமுதாயம்டா சமுதாய பேர்சை விரும்புடா பிளக்ஸ் வெட்டருண்டா எங்கள் வீட்டுக்கு வருகை புரியும் நூறாவது கம்மவார் மணமகளை வருக வருக ஃபிளெக்சிப்ட்டி கொண்டாடுண்டா இங்கோக சமுதாயம் சேர்ந்தவருண்டா தானி அட்டத்தை போய்க்கு உண்டாதுண்ட ரங்கசாமி நாயுடு திருமண மகால் அட்டன்ட்டோ மகால் பெத்த மகால் அத்தனை பெத்த ஒரு மஞ்சு வசதியான மனுஷன்டா ஆ நீங்கள் எப்படி நாயுடுன்னு பேர் வைக்கலான்னு செப்பிண்டா உங்கோ கட்சி நுடிக் பிலிச்சு மிரட்டி நாயுடுன்னு பேர் வைக்க கூடாது நாயுடுன்னு பேர் பட்டக்கூடாதுன்றண்டா மஞ்சே அத்திக்கு வச்சி கொதி செல்வாக்குனா இத்தனை தான் மேனேஜ் பேசிக்கி மேனேஜ் பேச இட்டு தான் உண்ட சோ மன சமுதாயம் மன பிடல் எதிர்கால பாதுகாப்பு உண்டாலிட்டே இப்படி உண்டே மன மன லைல் உண்டு மன வாழ்க்கை முறை மன கொதி மாரவா மன பிடல் மன குடும்பம் அட்டண்ட உண்டே வட்டா விடிசி கொதி பயிட்டு ரவண்டா மன சமுதாயம் அட்டண்ட எண்ணம் பயிட்டு ஆவால ஓரோரு தாக்கு வாழ வாழ பங்களிப்பு உண்டால உண்டேதாண்ட மன சமுதாயம் எதிர்கால பாகுண்ட் இப்போ ஒரு கால் அண்டா மன தானா தர்மானா போர்வீரானா தியாகானா அன்னி செழிப்பு உண்ட மன சமுதாயம் நேண்டு செப்பிடிந்து வருத்தங்க உண்டா பட் செப்பி காவலா கோயமுத்தூர் ஃபேமிலி கோர்ட்லண்டா ஒரு நாட்டுக்கு முப்பத்தஞ்சு கேஸ் டைவர்ஸ் கேஸ்ண்டா ஆ டைவர்ஸ் கேஸ்ல இருபத்தஞ்சி கேஸ் மலி இருபத்தஞ்சி கேஸ் பெர் டேண்டா ஒரு நாட்டுக்கு இரவை ஐந்து கேஸ் மன கேசு அடிக்கேன் பெரிய சேசேண்டா ஓ நாட்டுக்கு இரவு இது பெள்ளி நடிச்சாண்டா லேது அது இரவு இது டைவர்ஸ் நடிச்சி ஆ ஜட்ஜு அம்மாண்டா அம்மா கோயமுத்தூர் குடும்ப நீதிமன்றம் ஜட்ஜ் அம்மா நான் கூட மாட்டாடன்றி ரிட்டையர்ட் ஜட்ஜு மாட்டாடின்றேன் என்னங்க ஆளுக்கு இப்படி இருக்கிறாங்க ஐயாம் தேவர் கம்யூனிட்டின்டா ஐயம்மா அடியருண்டா என்னங்க இப்படி இருக்கீங்க என்னாச்சு உங்கள் சமுதாயத்துக்கு உங்க சமோசெப்பண்டா ஆ பாப்பாய்க்கின்றா ஃபர்ஸ்ட் பெள்ளி சேசி ஓ சமைச்சன டைவர்ஸ் ஓ பிட்டா ரெண்டாவது பிள்ளை சேசி ரெண்டாவது மூணு சமூகம் டைவர்ஸ் இங்கோ பிட அடுத்தது மூன்றாவது பெள்ளிக்கு ஆ எம்ம டைவெர்ஸ் அப்படின்சேஸ் ஆ எம்ம நான் அடி இதெல்லாம் ஒரு நான் அடிக்கே ஆ எடான் நிச்சு நிலவூட சொந்த காலு காதே நிலவது அத்தனை மன சமுதாயக்கு ஓ பாதிப்புட்டா அந்த வர்த்த பட அந்த முயல சோ நான் வேண்டுகோள் ஏன் இ கூட்ட நம்பி ஒரு பதி மணிஷன்னா பதி ஆனா பதி மொகி முந்திரக்கு ராவாலண்ணா இது மாரி நெகிழ்ச்சி அடிக்கடி ஏர்ப்பட்டு செய்யலண்ணா நீ பெல மீ இன்ட்டு நடிச்ச ப்ஷன்ல வச்சி இது மார்க்கு உண்டே பூஜை நடவாலண்டா இது மார்க்க மந்திரால் செப்பாலா பயிட்டு ரவாலா வசேதண்டா மன மன பிள்ளைங்க காப்பாத்த முடிஞ்சுக்கோ இங்க இதே மார்க்க பொய் உண்டே செப்பிரேட்டு பெட்டினாட்ட ஏன் பை ஏண்டா கம்மண்ட்டமுதாயம் உண்டது அண்ட் మూడు మూడు సంవత్సరం నాలుగు విధి సంవత్సరం ఐదువిధి సంవత్సరం పలమైన మన సముదాయం ఇంకో నలభై ఏళ్ళ లేఖ ముగిందికి అమ్మ పని ఉండవుండ దీనికి మన గుడికి పోయేమో దీనికి ఏమైనా నామిక దీనికి ఉండా ఉండా లేదండ మన సముదాయం బాగుండాలంటే ఒరొగరని ఇప్పుడు ఉండే వట్టాన్ని విడిచి బయట రావాలంటే నాకు పని ఉండాలి నాకు బిడలు ఉండాలి నాకు తొలి ఉండాలి అన్నీ అందరికీ నాకు ఉండదండ సంబం ఉండాలి అందరికీ ఉండాలి ఎట్ట మనిషి పని చేసే அந்த நிச்சயம் பணி வாழ வாழ பங்களிப்பு ஏட்ட உண்டாச்சு ஏன் ஒரு செப்பாலண்டா தனிக்கு முயற்சியால சேஸ்தேதாண்டா மன சமுதாயம் அடுத்தது பாகுண்டு மன பேருண்டா நீங்க எல்லாம் வந்து ஆந்திராலிருந்து வந்தவங்க நீங்க வந்து வந்தேரிகள் பா வினுக்கோண்டா நீங்க வந்து வந்தேரிகள் வாழ வந்தவர்கள் அடாண்ட்டா பிரச்சாரம் போய்க்கு உண்டாது தமிழ்நாட்டில் தீவிரங்க போய்க்கு உண்டாது மன உ மட்டதுண்ட அது உண்மை காது மன வச்சிிண்ட தமிழ்நாட மதுரல சுல் பட எடுப்பு உண்டேபா வச்சி குடி கோபுரா சொத்துக்கள் பூரா அளிச்சேபடிண்ட துரக்காண்டி சுல் தான் அலிச்சேப்பு தான் காப்பாத்திக்கு மொதமொத்த வச்சு மனசி வீரவல்லாப தேவரண்டொய்சால மன்னர் வச்சிண்ட அப்படி ஒய்சால மன்னர் தோத்தி போய தோத்தி போயிண்டா அத்தனை பெட்டி எண்பது வயசு அத்தி சித்திரவதை சித்திரேசி சம்பி அத்தனி தலன்

கட்டி எத்தின்டா வாண்டு ஏ ஈவ் இருக்க லேக்கொண்டா பூரா ஒழிச்சிந்தி ஒழிச்சு போய் வாண்டு ஒழிஞ்சிற மலை தான சிக்கந்தர் சிக்கந்தர் பா சிக்கந்தர் மலை செப்பே இருக்காதுண்டா திருப்பரங்குன்றான் செப்பே இருக்காதுண்டா திருப்பரங்குன்ற மலை நீ பேவனாரு சிக்கந்தர் மலை செப்பே இருண்டா ஆ சிக்கந்தர் ஓடி ஒளிஞ்சு சச்சினர் தான் அது ஸோ மன வரலாறு மன தெலுசுக்கா வேண்டாம் மன வரலாறு தெரியாத சமுதாயம் இருக்கவே முடியாது வாழவே முடிஞ்சது மன வரலாறு மன ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் மன வரலாறு தெலவாலை விடலு செப்பியால மன வரலாறு மன ஹிந்து சமுதாயம் உண்ட முக்கியமான பிரிவு மன பிரிவுண்டா ஸோ ஒரு வாழும் ஏண்டுடா கவுண்டர் சமுதாயத்துக்கும் எட்டு உண்டாருண்டா பாகுண்டாரு பண்பாட்டு ரீதியை பாகுண்டாருண்டா செழிப்பு உண்டாருண்டா ஒற்றுமை உண்டாருண்டா வாழ்க்கின்ற ஒரு ரெப்பேஷன் உண்டாது ஈஸ்வரன் கொங்குண கொங்குணாண்ட மக்கள் சேசி சேர் வாழ்க்கை அதே மாதிரி மன சமுதாயம் திப்பி ராவாளுண்டா இப்பதேழுக்கு முந்திரா பதிக்கு முந்திரா அன்னி சில பெத்தால் அடி சேசி உருவாக்கிறி உருவாக்கி பதைது ஏழு டோட்டலாக கலாப் காணக்கூட்ட ஓர்ட்ஸ்ண்டா இங்கமேட் ஆனால் மனக்கு வச்சு ஆபத்து புரிஞ்சு மன சமுதாயத்தை காப்பாற்றினதுக்கு ஒவ்வொருவரும் முந்திரம் ஆவார்ண்டா அந்த அடிக்கிறேன் அந்த குடிக்கு போண்டா உண்ணண்டா அந்த குடிக்கு போய் ஒற்றுமை குண்ட குடியில் பணி சேசி ஸ்பிரிச்சுவல்டு வளர்த்தாலண்ணா மனி ஆன்மீக ரீதி வளத்தேதா மனம் பாகுடமுடி கலா மன துண்டி கலாச்சாரம் பெருமன கலாச்சாரம் தான் மன அடிப்பட கலாச்சாரம் இருக்க போக கம்மவார் சோ தான் சிதா மன அக்காடமீ வச்சி கம்மவார் கல்ச்சரல் அக்காடமேட்டு அக்காடமீலர் ஒவ்வொரு பங்களிப்பு காவல்தா மனக்கு வச்சி ஏ அமைப்பு வேறுபாடு அன்னீ அன்னீ கம்மவாரம் சேரி பணிச்சேஸ்னா அண்ணீ கம்மாரம் காவல்தா ஏ பாக்குபாடு அப்படின் மன அப்ஜெக்டேவ் இது அண்ட மன பிடல் பாகுண்டால மன சமுதாயம் பாகுண்டால மனி சிஸ்தா பெறச்சி வாழ் மஞ்சங்கள் பத்தகாலண்ட் அதுதான் முக்கியம் அண்ட் பெரிய நோக்கம் ஏண்டா பிரீ வெட் ஷூட்டோ போஸ்ட் வெட் ஷூட்டோ டெக்கரேஷனோ ஃபோட்டோகிரஃபே காதண்டா வாழ்வுண்டால பிடல் பாகுண்டால்தான் அதுதான் பெரியோட அர்த்தம் அண்டால சந்ததி அபிவ் காவலா இதுதான் முக்கியம் தவிர மற்ற வெளி ஆடமரே முக்கியம் காதண்ட மன தாண்டல முக்கியத்துவம் தீ உடிச்சுட்டேன் அதுதான் தான் காரணம் சோ இன்மேட் அய்னாலே மன சமுதாயம் ஒரு மிகப்பெரிய மனமாட்ட வண்டிண்டா மனதேகோ மனதிற இது மன உடிசிபெட்டிண்டா ஏழை பணக்கார வேறுபாடுக்குண்ட அட அன்னீகே புள்ளி நாலா இங்க அந்த அடிக்காக்கு ஒவ்வொரு உடைய பங்கரிப்பு காவலா அட்நா இடம நிகழ்ச்சி இப்படி மல்லா நம்ம மன மகா மகாசங்கல்ப நிகழ்ச்சி நடவப்போகின்ற பெற்றோருக்கு சேசிய பாத பூஜை அதேமீன்டா இந்த அப்பா அம்மா செப்பின் மட்டும் வினுத்து அப்பா அம்மா செப்பின் தவிர வேறு ஏன் வினனு அட்டன் செப்பி இப்படி இப்ப வள்ளி கும்மி கான்செப்ட் என கேள்விப்படுகிறது மன கவுண்டர் சமுதாயம் வள்ளி கும்மி கான்செப்ட் பாக போய்க்கு உண்டாதுன்னு அதே மரகம் மகா சங்கல்பம் நிகழ்ச்சி நிகழ்ச்சி மன ஏற்பாடு செய்து உண்டாண்டா ஒகோ பிடல் தைக்கிறான் வாழ வாழ அப்பா அம்மா தைக்கிற ஆசீர்வாதம் பேசி வாழ்த்து தீசிண்டா உறுதிமொழிண்டா மேம் அப்பா அம்மா மாட்டதா மாட்டதான் மினுத்தம் வேறு ஏ இது ஏன்ட்டு கண்ட இப்படே ஆ பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தாடித்தே பிரச்சனை அது தாண்டி ஆ பதினெட்டு வயசு இறுபது வயசு கொணுக்குச்சே தான் அந்த மிகப்பெரிய இது உண்ட கவலை அதாவது சதிவேதி பா பாதிவேறேன் பிரச்சனை இல்லை பா பா பதிவுக்கு பாயிர அந்த உண்டு வச்சே பிரச்சனை இல்லை மன பிடனை பாதிச்சேசிண்ட் நின்றபிட மன சூசுண்டாண்ட சோ மனித ஆ டெவெர்ஷன்ல போகுண்ட மன தன திரே எப்படோ தோட மனித உண்டால மனி நிகழ்ச்சியை மன பிடல் பிளச்சுக்கு போகலண்டி அண்ணி பெ அண்ணி பெள்ளிக்கு பிளச்சுக்கு போவாலா அன்னி விசேஷாக்கு பிளச்சுக்கு முண்ட அண்ண உறவுகள் இன்றிக்கு பிளச்சுக்கு முப்போ ஆடசு ஒவ்வொரு மாம அத்த மாம சித்தி சித்தப்பா அடி தெளிசுண்ட இப்படி பிடல் தெளிசது அது தெலப்பட்டால மன சமுதாய வரலாறு போய் தெளிவாட்டாளா சமுதாய வரலாறுக்கே புத்தகம்டா தமிழகத்தை காப்பாற்றிய தெலுங்கு மரவர்கள்ட்ட புத்தகம் இப்படி மன சுருக்கு ராண்டா ஆ புக்கு தான்டா மனக்குண்டே மிகப்பெரிய அது வசிந்தோச கந்தசாமி கவுண்டர் தமிழகத்தை காத்த தெலுங்கு மரவர்கள் புத்தகம் ராசிண்டே கந்தசாமி கவுண்டர் அத்தன் செப்பிண்டா நீங்கள் இல்லாட்டி நாங்கள் கெல்லாட்டி செப்பிடாத்தன் அந்த பாக்க செண்டா அத்தன் சோ அந்த மனம் இப்படி வச்சு விஷய அந்த ஷேர் செய்யல நீ சொந்த காலக்கி நீ குடிலா இது மரணி செப்பிண்ட ஒட்டு மொத்த கம்மமார் சமுதாயம் மட்டும் கம்மா அட்டே ஒற்றை புளி மன எண்ணி மனக்கு ஓ பலம் உண்டு மன செப்பதி கவர்மெண்ட் வேணுண்ட இப்படி தெலுங்கு மொழி கஸ்தூரின்ட்டு கஸ்தூரிட்டா ஒரு நடிக்கை ஒரு சம்சரம் உண்டு இழிவுபடுத்தி மாட்டாடே மன ஓர்னே இல்லை ஓ இது முகர் போய் கம்ப்ளைண்ட் இச்சு அந்ததா அது கூட முடிஞ்சு யூடியூப் சேனல் சூசி யூடியூப்பில் யூடியூப் இல்லை பாரிசாலான்ட்டு புக் சூஸ் பாரிசாலன்ட்டு ஒன்று உண்ணண்டு சில பேர் உண்டுச்சு உங்கோண்டி பேர் மன்னார் மன்னன் மன்னார் மன்னன் மன்னார் மன்னன் அட்டும் உண்டான் வாழ் வாழ பனே தினமும் தெலுங்கு மக்களை வெளியேற்ற வேண்டும் தினமும்ட தெலுங்கு பேசுகிறவங்க யாரையும் வாழக்கூடாது தினமும் அடுத்த தினமும் சூத்த அடுத்த வச்சு நேரம் சூப்பேன் அது உண்டாது நீங்கள்லாம் வந்து ஆந்திர அகதிகள் மன சிப்பேன் ஆந்திர அகதிகள்னு சிப்பேன் அன்றைக்கி தக்கிய ஒன்று ஒன்று அடிக்க தின்ண்டேன் இந்திய மாதிரி சிப்பிக்கொண்டு கட்சிக்காண்டேன் சரிப்பா நாங்கள்லாம் வெளியே போயிடுறோம் நாங்கள்லாம் ஆந்திராவுக்கு போயிடுறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்கள் ஆந்திராவில் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா நீ எங்கே வேலைக்கு போகணும் எங்கே வேலைக்கு போகிறேன் நீ என்ன வாண்டு போய் கம்பெனி தான் எல்எம் டபிள்யூ உடனே போய் கம்பெனிண்டா எல்எம் டபிள்யூ எல்எம் சரிப்பா நாங்கள் போயிடறோம் நீ வேலை விட்டு போயிடாட்ட ஏன்டா அட்னே வாண்டு செப்பு கான்செப்டுக்கே உண்மையினாலே ஆந்திராவில் உண்டி மனம் ஒரு வேலை விவசாயம் செய்யறதுக்கு பத்திக்கிறதுக்கு வச்சினாலே சரி ஆர்கூமெண்ட்டுக்காக செப்பித்தேண்ட சரிப்பா நாங்கள் வச்சுக்கோ சரி உன்னோட பையன் இங்கிருந்து ஹைதராபாத் போயிருக்கான் அவனுக்கு பேர் என்ன அங்கிருந்து வந்தவனுக்கு பேர்னு இப்படி சொல்கிறேன் இல்லை உன் பையன் ஹைதராபாத் போயிருக்கான் அங்கே போய் வேலை செய்கிறான் ஐடி பார்க் அதுக்கு பேர் என்ன சேம் பதிலுக்கு பதில் தான் தான் நிச்சின்டா இது மாதிரி செப்பே இதையும் மனம் இதை வச்சு அசாட்டை உடம்பு முடிஞ்சதண்டா என்னட்டா படி படி படியே அட்னே செப்பி கொண்டாரு ஸோ தினி மனம் மன ஒற்றுமை மூழ்கின்றாங்க நிச்சய வாழ்க்கை இசையை முடிஞ்சின்றா ஸோ இப்படி சூசி கடந்த ஒரு பதவி பதினிக்கு முந்திர வன்னிய சமுதாயம் இதே சுன்றேன் சித்தரை முழு நிலவும் மாநாடு மாநாடு சுன்றேன் கேட்டா மாம்பழபுரம் அடையே சுண்ட்ரெண்டா வச்சு ஸ்ட்ரென்த் எந்த சின்ன ஸ்ட்ரென்த்டா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வச்சு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வச்சு ஒகே மாட்டக் அதே மாதிரி மன சம் மனக் மன கம்மவார் கல்ச்சர் அகாடமீ சார் போலண்ட செப்டம்பர் அக்டோபர்ல பல்லடம் ஏறிண்ட கம்மவார் கலாச்சார பாதுகாப்பு மாநாடு மன இயா அந்த கவியப்பட்டுக்கோண்ட ஆனாட்டுக்கு குடும்பத்தோடு ரவாலண்டா எல்லா ஆடின் அன்னி பேரெண்ட்ல குடி மன குடிலு அன்னீ குடியுடைய ஆ ஃபோட்டோ ஏடகுடி உண்டாது ஆ குடி எட்ட பூஜை பூச்சி ஏன் வரலாறு அன்னே வச்சி ஒட்டு மொத்தம் அணு சூடச்சு அன்னி குலவையின் குடினா ஒரு தவிர சோடச்சுடா மன பிடலக்கிண்ட சில கலாச்சாரம் எக்ஸசைஸ் செயமுடா அது ஒரு இது செப்பே உண்ட சோ அந்த மல்லா அந்த நமஸ்காரஸ்டா அந்த மன சமுதாயம் மன பிடல் பாகுண்டால கம்மாள் கம்மாட்டே ஒட்டிரை புள்ளில அரசியல் உண்டால்தான் அந்த அடிக்கல் வேறுபாடுக்கு அந்த தெல்க అందరికి నమస్కరించుకునే అందరూ బాగుండాలా నమస్కారం అండి నమస్కారం నమస్కారం